பெண்களுக்கு பெரிய பிள்ளைகள் ஆன அந்த நேரம் இருக்கு இல்லைங்களா, ருது ஜாதகம், அவை தேவையில்லை. அந்த நாளை குறித்து வைத்து கொள்ளலாம். அது பின்பு பின்னாடி ஒரு ஆய்வுக்காக உதவும். ஆனால் திருமண காலகட்டத்தில் ஆணுடைய பிறந்த கால ஜாதகத்தையும் பெண்ணினுடைய பிறந்த கால ஜாதகத்தையும் வைத்து ஜாதக ரீதியாக பொருத்தங்களையும் பத்து பொருத்தங்களையும் திசாபுத்திகளையும் கோச்சாரத்தையும் இணைத்து பொருத்தம் பார்த்து சேர்த்தலாம். அது தவிர இந்த திருமண பொருத்தத்தை பார்க்க வருகிற பெற்றோர்கள் கொஞ்சம் நேரம் கொடுத்து அந்த ஜோதிடத்திலே விளக்கம் கேட்டால் நன்மைகள் பலதும் பெறலாம். ஒரு நிமிடத்தில் நீங்களே பொருத்தம் பார்க்கலாங்கிற அந்த புத்தகமும், இப்போ பொருத்தம் தானே, சும்மா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்து கொடுங்க என்று அவர்களை அவசரப்படுத்துவதும் நமக்கான நல்ல முடிவை தருவதில் தடையை ஏற்படுத்துகின்றன என்பது என்னுடைய கருத்து.